மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு இரண்டில் குரு, ஐந்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் எதிர்நீச்சல் போட்டாவது அடைய வேண்டிய இலக்குகளை அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து செல்வதால் நல்ல ஆதாயங்களை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பொறுமையோடு செயல்பட்டால் நல்ல அனுகூலங்களை பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய நாளில் நினைத்ததெல்லாம் நடக்கும். நண்பர்கள் மூலமாக வளமான பலன்களை பெறுவீர்கள். பரணி நட்சத்திரம். முன்கோபத்தை சற்று குறைத்து நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருந்தால் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். பண விஷயத்தில் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரம். எதிர்பாராத அனுகூலங்களை இன்றைய நாளில் அடைவீர்கள். உடன் பிறந்தவர்களால் ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக நல்ல அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு நான்கில் சந்திரன், பன்னிரண்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் அலைச்சல்கள் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். மூன்றில் செவ்வாய், பதினொன்றில் சனி, ராகு சஞ்சரிப்பதால் பணவரவுக்கு எவ்வித குறையில்லாமல் சகல சௌபாக்கியத்தையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இல்லாவிட்டாலும் போட்ட முதலை எடுத்து விடுவீர்கள். வேலையில் நல்ல வாய்ப்புகள் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரம். இன்று மறைமுக எதிர்ப்புகள் விலகி அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பெண்கள் மூலமாக சாதகமான பலன்களை அடைவீர்கள். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். ரோகிணி நட்சத்திரம். வெளியூர் தொடர்புகள் மூலமாக நல்ல அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய பலம் இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரம். தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படும். சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகும். பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது உத்தமம். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு மூன்றில் சந்திரன், பதினொன்றாம் வீட்டில் சூரியன், புதன் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து தேவைகள் பூர்த்தியாகும். ஒரு மனிதருடைய நட்பானது கிடைப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய நாளில் எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட வேண்டும். பேச்சில் நிதானமாக இருப்பது நல்லது. வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது உத்தமம். திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நாளில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது சிறப்பாக இருக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரம். பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலமான பயன்கள் ஏற்படும். வெளியூர் தொடர்புகளால் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கும்.
கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு இரண்டில் சந்திரன், பத்தில் சூரியன், பதினொன்றில் குரு சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகி நல்ல லாபத்தை பெறுவீர்கள். வேலையில் விரும்பிய பதவி உயர்வுகள் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரம். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது உத்தமம். பூசம் நட்சத்திரம். இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரம். உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் இன்று அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக அனுகூலமான பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. சிம்மராசி நேயர்களே, இன்று ஜென்மராசியில் சந்திரன், பாக்கியஸ்தானமான ஒன்பதில் சூரியன், புதன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத நேரங்களில் பணவரவுகள் கிடைக்கும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் தேக்க நிலைகள் விலகி நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரம். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் மூலமாக நல்ல ஆதாயங்களை பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. பூரம் நட்சத்திரம். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பேச்சில் நிதானத்தோடு இருக்க வேண்டும். பணவரவில் ஏற்ற இறக்கமான நிலை ஏற்படுவதால் கவனத்தோடு இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உத்தமம். உத்திரம் நட்சத்திரம். மனமகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். உடல் ரீதியான பிரச்சனைகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். புதிய யுக்திகளை பயன்படுத்தி அடைய வேண்டிய இலக்குகளை அடைவீர்கள். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஏழில் சுக்கிரன், ஒன்பதில் குரு சஞ்சரிப்பது நல்ல அமைப்பு என்றாலும் எட்டில் சூரியன், பன்னிரண்டில் சந்திரன் சஞ்சரிப்பதால் எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டும். பணவரவுகள் சாதகமாக இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். வயது மூத்தவர்களிடம் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும் என்பதால் எதிலும் நிதானத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து செல்வது உத்தமம். தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிப்பது நல்லது. உத்தியோகத்தில் வீண் பேச்சை குறைத்துவிட்டு பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். உத்திரம் நட்சத்திரம். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். எவ்வித பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய திறன் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரம். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயங்களை பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரம். மனமகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஆறில் சனி, ராகு, பதினொன்றில் சந்திரன் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் போட்ட முதலீட்டை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சித்திரை நட்சத்திரம். இன்று தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். பணவரவுக்கு எவ்வித குறைவும் இருக்காது. எதிர்பாராத உதவிகளால் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உடன் இருப்பவர்களால் நல்ல அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரம். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். பணவரவுகள் சாதகமாக இருந்து மன மகிழ்ச்சி ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஆறில் சூரியன், பத்தில் சந்திரன், ஏழில் குரு சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பு என்பதால் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். வேலையில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு நன்றாக இருப்பதால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். விசாகம் நட்சத்திரம். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். இன்று மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் விலகி மனமகிழ்ச்சி ஏற்படும். அனுஷம் நட்சத்திரம். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரம். இன்று ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். எதிலும் பொறுமையோடு செயல்பட வேண்டும். பெரிய மனிதருடைய நட்பானது கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஐந்தில் சூரியன், ஒன்பதில் சந்திரன் சஞ்சரிப்பதால் எதிர்நீச்சல் போட்டாவது அடைய வேண்டிய இலக்குகளை அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். எட்டில் செவ்வாய் இருப்பதால் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கடந்த நாட்களாக ஏற்பட்ட தேக்க நிலை விலகி அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மூலம் நட்சத்திரம். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயங்களை பெறுவீர்கள். பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரம். முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது உத்தமம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது உத்தமம். உத்ராடம் நட்சத்திரம். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு நான்கில் சூரியன், ஏழில் செவ்வாய், எட்டில் சந்திரன் சஞ்சரிப்பதால் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். உடன் இருப்பவர்களால் நிம்மதி குறைவு ஏற்படலாம். இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்களால் மன அமைதி குறைவு ஏற்படும்.
உத்ராடம் நட்சத்திரம். எதிர்பாராத நேரங்களில் உதவிகள் கிடைத்து எவ்வித பிரச்சனைகளையும் சமாளிப்பீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பொறுமையோடு செயல்பட வேண்டும். பெண்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. திருவோணம் நட்சத்திரம். இன்று தேவையில்லாத மன உளைச்சல் உண்டாகும். சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகும். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. செலவுகளை குறைத்துக் கொள்வது உத்தமம். அவிட்டம் நட்சத்திரம். உடன் இருப்பவர்களால் மன அமைதி குறைவு உண்டாகும். நீங்கள் நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிலும் சற்று பொறுமையை கடைபிடிப்பது உத்தமம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு இரண்டில் சுக்கிரன், மூன்றில் சூரியன், ஏழில் சந்திரன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய பெயர், செல்வம், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி நல்ல நிலையினை அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பிய உயர்வுகள் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரம். உங்களது முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பணவரவுகள் சாதகமாக இருந்தாலும் நிம்மதி குறைவு ஏற்படலாம். உடன் இருப்பவர்களால் மன நிம்மதி குறைவு ஏற்படும். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. சதயம் நட்சத்திரம். இன்று மறைமுக எதிர்ப்புகள் விலகும். மகிழ்ச்சிகரமான இனிய நிகழ்வுகள் நடக்கும். எதிர்பாராத பணவரவுகளால் கடன் பிரச்சனைகள் குறையும். பூரட்டாதி நட்சத்திரம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயங்களை பெறுவீர்கள். உடல் ரீதியான பாதிப்புகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மீனராசி நேயர்களே, இன்று ஜென்மராசியில் சுக்கிரன், ஆறில் சந்திரன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுகள் கிடைத்து தேவைகள் பூர்த்தியாகும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு இருப்பது நல்லது. எதிலும் பொறுமையோடு செயல்பட வேண்டும். வேலையாட்களை அனுசரித்து செல்வதால் நல்ல ஆதாயங்களை பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரம். இன்று புதிய பொருட்களை வாங்குவீர்கள். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். உடன் இருப்பவர்களால் ஒரு சில ஆதாயங்களை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரம். எதிலும் நிதானத்தோடு செயல்பட்டால் வளமான பலன்களை பெறுவீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயங்களை அடைவீர்கள். பயணங்களை தள்ளி வைப்பது உத்தமம்.